மிதுன ராசி நண்பர்களுக்கான ஜூன் மாத ராசி பலன்கள். இந்த மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா கடந்த சில வருடங்களாக உங்களுக்கு வேலை கிடைச்சிருக்கும், ஆனால் பொறுப்புகள் கிடைக்கல, ஒரு முக்கியத்துவம் கிடைக்கல உங்கள் ஆஃபீஸில். இப்போ இனிமேல் உங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய நேரம் வந்து விட்டது. 10ஆம் இடத்துக்கு சனி வந்துட்டார். ஒரு கேள்வி வரும், 10இல் சனி பதவி நாசம்னு நானே சொல்லியிருக்கேன். ஆனால் இதில் என்ன ஒரு நாசம்னா வேலை போகாது, ஆனால் அதை கெடுக்கிற மாதிரி உங்கள் உடம்பு பாதிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இடமாற்றம், தொழில் மாற்றம், வேலை மாற்றம், தாயாரின் ஆரோக்கியத்தில் சங்கடம்னு ஏகப்பட்ட விஷயங்கள் நடக்கும். ஆனால் இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு அந்த மாதிரி சங்கடங்கள் இருக்காது, மேன்மைகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதுக்கு காரணம் என்ன அப்படின்னா ராசிக்குள்ள குரு வந்துட்டார். அதே சமயம் விரயஸ்தானத்தில் இருக்கக்கூடிய சூரியன் இந்த மாத பிற்பகுதியில் ஜூன் மாதம் 15ஆம் தேதி உங்கள் ராசிக்குள்ள வராரு. புதன் உங்கள் ராசிக்கு விரயஸ்தானத்துக்குள்ளேருந்து உங்கள் ராசிக்குள்ளே 6ஆம் தேதி அன்னைக்கு வராரு. இந்த 6ஆம் தேதிங்கிறது வந்து உங்கள் 2ஆம் இடத்துல இருக்கிற செவ்வாய் லாபஸ்தானாதிபதி நீச்சஸ்தானத்திலேருந்து 3ஆம் இடத்துக்கு போகிறது ஒரு பெரிய விசேஷம். ஏன் அப்படின்னு கேட்டால் செவ்வாய் மூன்றில் மறைவதன் மூலமாக உங்களுக்கு தன்னம்பிக்கை அதிகரிக்கும், வெற்றிகள் உங்களை தேடி வரும். குறிப்பாக பூர்வீக சொத்துல வெற்றி கிடைக்கும், வழக்குகளில் வெற்றி, உங்கள் மீது சுமத்தப்பட்ட குற்றச்சாட்டுகளில் வெற்றி கிடைக்கும். இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் மிதுன ராசியில் பிறந்தவர்களுக்கான அனுகூலமான நாட்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜூன் 1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 9, 10, 11, 12, 13, 18, 19, 20, 21, 22ஆம் தேதி இரவு 11 மணி வரை. அதுக்கப்புறம் 24ஆம் தேதி அன்னைக்கு இரவு 11:45 மணிலேருந்து 25, 26, 27, 28, 29, 30 ஆகிய நாட்கள் உங்களுக்கு சாதகமான நாட்கள். இந்த நாட்களில் நீங்கள் எதை தொட்டாலும் பொன்னாகக்கூடிய மாற்றம் இருக்குது. அதாவது நம்ம உடனே என்ன நினச்சிக்கிறோம், போய் தொட்ட உடனே ஏதோ ஒரு மன்னன் வந்து தனக்கு வந்து தொட்டதெல்லாம் தங்கமாக மாறணும்னு சொல்லிட்டு கடைசியில் தண்ணி குடிக்க முடியாது, தன்னோட பொன் குழந்தைய போய் தொட்டவுடனே அவர் தங்கமாக மாறிடுவார், அந்த பொண்ணு மாறிடும். அது மாதிரி நாமளும் தொட்டதெல்லாம் தங்கமாக மாறணும் அப்படி கிடையாது. அதெல்லாம் வந்து கற்பனை கதைகள். உழைத்தால் மட்டுமே தான் ஜெயிக்க முடியும். நீங்கள் உழைப்பு இல்லை அப்படின்னா நீங்கள் தங்க வச்சுருந்தா கூட மண்ணாக மாறும். அதனால் உழைக்கிறதுக்கு தயங்கக்கூடாது. அதுவும் குறிப்பாக மிதுன ராசி நண்பர்கள் 10ஆம் இடத்துல சனி இருக்கிறதுனால சோம்பல் தன்மையை விடுத்து செயல்பட்டால் மட்டுமே தான் ஆரோக்கியத்திலும் முன்னேற்றம் ஏற்படும், தொழிலிலும் வெற்றி அடைய முடியும். இந்த மாதத்திற்கு உண்டான, அதாவது ஜூன் மாதத்திற்கு உண்டான சந்திராஷ்டம நாட்கள் மிதுன ராசி நண்பர்களுக்குன்னு பார்த்தீங்கன்னா ஜூன் 14ஆம் தேதி விடியற்காலை 5:38 முதல் ஜூன் 16 மதியம் 1:10 வரைக்கும் உங்களுக்கு சந்திராஷ்டம நாட்கள். இந்த சந்திராஷ்டம நாட்களில் மிதுன ராசி நண்பர்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டேன்னா, எந்த கிரகத்தினுடைய பார்வையும் இருக்காது. அதனால் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டேன்னா, துர்க்கையை வணங்குவதன் மூலமாக எதிரிகளின் தொல்லை அல்லது தவறான வார்த்தை பிரயோகத்தினால் ஏற்படுகின்ற சஞ்சலங்களை விடுப்பதற்குண்டான முயற்சியில் ஈடுபடலாம். இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் குடும்ப தலைவிகளுக்கு குடும்பஸ்தான அதிபதி மாத ஆரம்பத்திலே செவ்வாயோட தன் இரண்டாம் இடத்திலிருந்து பயணத்தை துவக்கிறார். குடும்பத்தில் நல்ல விஷயங்கள் நடக்கிறதுக்கு உண்டான யோகம் ஏற்படுகின்றது. அதே சமயம் இரண்டாம் இடத்திற்கு விரயஸ்தானமான ஒன்றாம் இடத்திற்கு குரு வந்திருக்கிறதுனால குடும்பத்துக்கு சுப செலவுகள் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். நிலம் சார்ந்த முதலீடுகள் லாபத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்குது. நிலம், ஷேர் ட்ரேடிங், கமாடிட்டி ட்ரேடிங், இந்த கோல்டு ட்ரேட் பண்ணுறவங்க இவங்களுக்கெல்லாம் வருமான அதிகரிப்பு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே சமயம் பார்த்தீங்கன்னா இந்த ராசியில் பிறந்த இளம் வயது ஆண் பெண்கள் வேலை தேடி கொண்டிருப்பவர்களுக்கு வேலையில் மாற்றம் ஏற்படுகின்ற சூழ்நிலை, வேலை இல்லாதவர்களுக்கு வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்பும், வேலையில் இருப்பவர்களுக்கு பொறுப்புகள் கூடுகின்ற வாய்ப்பும் இருக்கும். அதே சமயம் படிக்கின்ற மாணவர்கள் உங்களுடைய படிப்பில் அதிகம் கவனம் செலுத்தக்கூடிய யோகம் ஏற்படும். மேல் படிப்பில் வெற்றிகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். நீங்கள் வந்து ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன், நீங்கள் ஏதாவது மேலே படிக்கலாம்னு நினச்சிங்கன்னா உங்கள் ஆஃபீஸே உங்களுக்கு ஸ்பான்சர் பண்ணும். இதனால் உங்களுக்கு உங்களுடைய தகுதியை வளர்த்து கொள்வதற்குண்டான வாய்ப்பை ஏற்படுத்தும். குழந்தை பாக்கியம் சம்பந்தமான விஷயங்கள்ல இருந்த இளம் தம்பதிகளுக்கு உண்டான மன வருத்தங்கள் விலகும் வாய்ப்பு ஏற்படும். மாதம் முழு இப்போதுலேருந்து ஆரம்பிச்சதுன்னா அக்டோபருக்குள்ளார உங்களுக்கு கண்டிப்பாக வம்ச விருத்தி ஏற்படுறதுக்கு உண்டான சூழ்நிலைகள் சாதகமாக இருக்குது. முயற்சி திருவினையாகட்டும். அதே சமயம் திருமண வயதினருக்கு இப்போதான் குரு வந்திருக்கார் ராசிக்குள்ளார. சனி ஏற்கனவே ஏழாம் இடத்தை பார்த்துட்டு இருக்காரு. அதனால உங்களுக்கு விபரீத ஆசைகள் வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு. இளம் வயது ஆண் பெண்கள் தங்களுக்கு வயதுக்கு ஒவ்வாத நபர்களுடன் நட்பு பாராட்டுவதும் இந்த காதல் வயப்படுவதற்கு வாய்ப்பு இருக்கு. அதனால கொஞ்சம் இந்த குழந்தைங்களை பெற்றோர்கள் கவனித்து செயல்படுத்துவது நல்லது. அதே சமயம் பார்த்தீங்கன்னா இந்த ராசியில பிறந்த விவசாயிகள், அதாவது நிலம் சார்ந்த முதலீடுகள் செய்யக்கூடிய வாய்ப்புகள் இருக்கான்னு கேட்டால் இந்த நிலம் சார்ந்த முதலீடுகளில் இருந்து வந்த தடைகள் விலகும். நிலத்தின் மூலமாக உங்களுக்கு வருமானம் அதிகரிக்கும். சொந்த வீடு வாங்குறது, சொந்தமாக விவசாய நிலம் வாங்குறது, இதெல்லாம் இந்த மாதம் நீங்கள் முன் யோசனையோடு செயல்படுறதுக்கு உண்டான சூழ்நிலை இருக்குது. இதன் காரணமாக உங்களுக்கு சொத்து சேர்க்கை ஏற்படுறதுக்கு உண்டான முயற்சிகள் வெற்றியை தரும். இந்த ராசியில் பிறந்த தொழில் துறையினர், அதே சமயம் அடுத்தவங்களுக்கு வேலை கொடுக்கக்கூடிய மேனுஃபேக்சரிங் இண்டஸ்ட்ரி வச்சிருக்கிறவங்க, இவர்களுக்கெல்லாம் கடுமையான உழைப்பின் மூலமாக வெற்றிகள் கிடைக்கும். என்ன உங்ககிட்ட இருக்கிறவங்க நிறைய பேர் இந்த retaining your employees is very difficult. உங்ககிட்ட வேலை பண்ணுறவங்க கிட்டேருந்து வேலை பண்ணுறவங்கள தக்க வச்சுக்கிறது கொஞ்சம் கஷ்டமான விஷயம். அடிக்கடி வெளியில் ஆட்கள் மாறிக்கிட்டே இருப்பாங்க. அதனால் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கிறது நல்லது. இந்த ராசியில் பிறந்த வயோதிகர்கள், அதாவது மிதுன ராசியில் பிறந்த வயோதிகர்கள், சீனியர் சிட்டிசன்ஸ், இவங்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்கள் ஆரோக்கியத்தில் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். உடம்புல கொஞ்சம் அசதி ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இடுப்பு பகுதி, முட்டி பகுதி, கால் முட்டி பகுதியிலலாம் கொஞ்சம் தடுமாற்றம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த ராசியில் பிறந்த அனைத்து கேட்டகரி மக்களுக்கும் என்னென்னா வெளியில் போகும்போது மிஷினில் ஒர்க் பண்ணுறவங்க, இந்த மாதிரி கத்தி இதிலெல்லாம் ஒர்க் பண்ணுறவங்க, இதெல்லாம் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. ஏன்னா கை காலில் இரும்புனால் அடிபடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த மாதத்துலேருந்தே ஓரளவுக்கு சுமூகமாக தான் இருக்கும். ஆனால் சில சமயம் அடிபடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த ராசியில் பிறந்த பேச்சை தொழிலாக கொண்ட வழக்கறிஞர்கள், ஆசிரியர்கள்லாம் இது நாள் வரைக்கும் உங்களுடைய பேச்சுக்கு மரியாதை இல்லாமல் இருந்தது. இப்போ இந்த மாதம் செவ்வாய் பெயர்ச்சி ஆனதுக்கப்புறம் ஜூன் 6ஆம் தேதியிலேருந்து உங்களுடைய வார்த்தைக்கு மரியாதை உயர்வு ஏற்படுகின்ற வாய்ப்பு இருக்குது. உங்களை பார்த்தா அப்படியே அட்ராக்ட் ஆவாங்க. எப்படி வந்து இப்போ வந்து ஒரு இரும்பு வந்து மேக்னெட்டை பார்த்து அட்ராக்ட் ஆகுமோ அது மாதிரி உங்களை பார்த்து எல்லோரும் அட்ராக்ட் ஆவாங்க. இது இளம் வயது ஆண் பெண்களுக்கு வேறு விதமான தொல்லைகளை கொடுக்கும். அதனால் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கிறது நல்லது. இந்த ராசியில் பிறந்த மீடியா தொழில் செய்பவர்கள் தன லாபம் அதிகரிக்கின்ற வாய்ப்பு இருக்குது. செல்வாக்கு அதிகரிக்கும். கலைத்துறை நண்பர்களுக்கு வெற்றிகள் கிடைக்கும். நீங்கள் ஏதாவது extra curricular activities like painting, arts, musical instruments, பாட்டு பாடுறவங்க, இதெல்லாம் உங்களுக்கு தனலாபத்தை தரக்கூடிய வகையில் இருக்குது. ஆதாயம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். பெரிய மனிதர்கள் அல்லது உங்களை விட வயதில் மூத்த பெண்களால் உங்களுக்கு உதவிகள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கக்கூடிய மாதமாக இருக்குது. இதன் மூலமாக உங்களுடைய எதிர்கால திட்டங்களை செயல்படுத்துவதற்குண்டான முன்னேற்றமான பாதையில் பயணிக்கும் சூழ்நிலை, அதற்குண்டான முன்னேற்பாடுகளை செய்யக்கூடிய மாதமாக இந்த மாதம் இருக்கும். இந்த ராசியில பிறந்த, மிதுன ராசியில பிறந்த இளம் ஆண் பெண்கள் முதல் வயதானவர்கள் வரை செய்ய வேண்டிய பரிகாரம் என்ன பரிகாரம் பண்ணணும்னா சிவ வழிபாடு செய்யுங்கள். ஏன்னா ராசியில குரு இருக்காரு, 10ஆம் இடத்துல சனி இருக்காரு. சிவ வழிபாடு செய்வது, திருவண்ணாமலை கிரிவலம் செய்வது அல்லது உங்களுடைய குலதெய்வ வழிபாடு செய்வது போன்ற விஷயங்களை செய்வதன் மூலமாக உங்களுக்கு தடுமாற்றங்கள் இல்லாத தெளிவான சிந்தனை ஏற்படுவதற்கு அந்த சர்வேஸ்வரனின் பரிபூர்ண அருள் துணை இருக்கும். இந்த பலாபலன்கள், ஜூன் மாத பலாபலன்கள் உங்கள் ராசிக்கு சொல்லப்பட்டுள்ளது. இதை தெளிந்து கொள்வதன் மூலமாகவும் தெரிந்து கொள்வதன் மூலமாகவும் வரக்கூடிய ஜூன் மாதத்தை நீங்கள் ப்ரீ பிளான் பண்ணிக்கலாம். இந்த ப்ரீ பிளான் பண்ணிக்கிறதுக்கு எந்த அளவுக்கு நம்மளுடைய வீடியோஸ் உங்களுக்கு உதவிகரமாக இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி உங்களுக்கு சீக்கிரமாக அதை உங்களுக்கு உங்களுடைய தொலைபேசியிலோ, அதாவது கைபேசியில் வந்தடைவதற்கோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரத்துக்கு நீங்கள் எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணும்போது அந்த இடத்துல பெல் பட்டன் இருக்கும். அந்த பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆல் நோட்டிஃபிகேஷனை எனேபிள் பண்ணுங்கள். நீங்கள் பர்சனலைஸ்ட் அல்லாட்டி வேறு ஏதாவது அதில் இந்த மற்ற பாயிண்ட்ஸ், மற்ற ட்ராப் டவுன் இருந்ததுன்னா உங்களுக்கு இந்த நோட்டிஃபிகேஷன் வராமல் போகிறதுக்கு உண்டான சூழ்நிலைகள் இருக்கும். அதே சமயம் உங்களுடைய பலாபலன்கள் தனிப்பட்ட ஜாதகத்துக்கு தெரிந்து கொள்ள விருப்பம் உள்ளவர்கள் எங்களுடைய தொலைபேசி எண் கீழே கொடுத்துருக்கோம். அந்த கீழே கொடுக்கப்பட்டுள்ள கைபேசி எண்கள் ஒன்றா டைரக்ட் அப்பாயின்மெண்ட் சென்னையில் இருக்கிறவங்க நேரில் வந்து சந்திப்பதற்கு டைரக்ட் அப்பாயின்மெண்ட்டில் அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு வாங்க, டைம் ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு. அப்படி இல்லை வாட்ஸ்அப்பில் கேட்கணும், வெளியூரில் வெளிநாட்டில் இருக்கிறவங்க வாட்ஸ்அப்பில் கேட்கணும் அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்படுறவங்க கீழே வந்து 7200002998 அப்படிங்கிற நம்பர் வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த வாட்ஸ்அப்பில் உங்களுடைய பிறந்த விவரங்கள், எனக்கு உங்கள் ஜாதகம் தேவையில்லை, தயவு செஞ்சு புரிஞ்சுக்கோங்க. ஏன்னா நான் ஃபாலோ பண்ணுறது திருக்கணித பஞ்சாங்கம். உங்களுக்கு சொல்லப்படுகின்ற பலன்கள் எல்லாமே திருக்கணித பஞ்சாங்கம் தான். நம்ம வீட்டில் ஃபாலோ பண்ணுறது வாக்கிய பஞ்சாங்கம். அந்த டிஃப்ரென்ஸ் வரும்பொழுது, கால்குலேஷன் டிஃப்ரென்ஸ் வந்து வரும்பொழுது உங்களுக்கு பலன்கள் சரியாக கொடுக்க முடியாமல் போயிடும். அதுக்காக தான் திருக்கணித பஞ்சாங்க பிரகாரம் கணிக்கிறதுக்கு உங்களுடைய பர்த் டீட்டெயில்ஸை எனக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். அதுக்கு பிறகு உங்களுடைய கேள்விகளையும் கொடுத்து பலன்களை தெரிந்து கொள்ளலாம். இதன் மூலமாக உங்கள் அனைவருக்கும் எதிர்காலம் வளமாக இருக்க வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் Vedha Jothidar Prakash Narasimhaனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.